தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை. பதிகம் அபயத்திறன். அபயத்திறன். புண்படா உடம்போ புண்படா உடம்போ புரைபடா மனமோ பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்தனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கிசைந்தேன். உண்பனே எனினோ உடுப்பனே எனினோ உலகரை நம்பிலேன் எனது நண்பனே. நலம் சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. புண்படா உடம்போ புரைபடா மனமோ பொய்படா ஒழுக்கமும் பொருந்தே கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்தே துதற்கிசைந்தேன். உண்பனே எனினோ உடுப்பனே எனினோ உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே.
ஆடக மணி பொற்குன்றமே, ஆடக மணி பொற்குன்றமே என்னை ஆண்டு கொண்டருளிய பொருளே. ஆடக மணி பொற்குன்றமே என்னை ஆண்டு கொண்டருளிய பொருளே. வீடகத்தேற்றும் விளக்கமே, வீடகத்தேற்றும் விளக்கமே, விளக்கின் மெய்யொளிக்கு உள்ளொளி வியப்பே. வாடகச் சிறியேன் வாட்டங்கள் எல்லாம் தவிர்த்தருள் வழங்கிய மன்றில் நாடக கருணை நாதனே. வாடகச் சிறியேன் வாட்டங்கள் எல்லாம் தவிர்த்து அருள் வழங்கிய மன்றில் நாடக கருணை நாதனே. நாடக கருணை நாதனே உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே. வட்டவான் சுடரே வளரொளி விளக்கே, வட்டவான் சுடரே வளரொளி விளக்கே, வயங்கு சிற்ஜோதியே, வயங்கு சிற்ஜோதியே, அடியேன் இட்டமே இட்டது இயைந்துலே கலந்த இன்பமே என் பெரும் பொருளே. கட்டமே தவிர்த்திங்கென்னை வாழ்வித்த கடவுளே, கட்டமே தவிர்த்திங்கு என்னை வாழ்வித்த கடவுளே, கனகமன்றகத்தே நட்டமே புரியும் பேரருள் அரசே. கனகமன்றகத்தே நட்டமே புரியும் பேரருள் அரசே, நம்பினேன் நம்பினேன் கைவிடேல் எனையே.
புல்லவா மனத்தேன் எண்ணினோ புல்லவா மனத்தேன் எண்ணினோ சமயம் புகுதவா பொய் நெறி ஒழுக்கம் சொல்லவா பிறரை துதிக்கவா சிறிதோர் சொப்பனத்து ஆயினும் நினையேன் கல்லவா மனத்தோர் உறவையும் கருதேன். கல்லவா மனத்தோர் உறவையும் கருதேன் கனகமாமன்றிலே நடிக்கும் நல்லவா எல்லாம் வல்லவா உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. கல்லவா மனத்தோர் உறவையும் கருதேன் கனகமாமன்றிலே நடிக்கும் நல்லவா எல்லாம் வல்லவா உனையே நம்பினேன் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. புண்ணிலே புகுந்த கோல் என புண்ணிலே புகுந்த கோல் என துயரம் புகுந்தனை கலக்கிய போதோ துயரம் புகுந்து என்னை கலக்கிய போதோ கண்ணிலே எனது கருத்திலே கலந்த கருத்தனே கண்ணிலே எனது கருத்திலே கலந்த கருத்தனே நின்றனை அல்லால் மண்ணிலே வயங்கும் வானிலே பிறரை மதித்திலேன் மதிக்கின்றார் தமையோ நன்னிலேன் வேறு ஒன்று எண்ணிலேன் வேறு ஒன்று எண்ணிலே.
உனையே நம்பினேன் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. ஊன் பெரும் உயிரும் ஊன் பெரும் உயிரும் உணர்ச்சியும் அன்பும் ஊன் பெரும் உயிரும் உணர்ச்சியும் அன்பும் ஊக்கமும் உண்மையும் என்னை தான் பெரு தாயும் தந்தையும் குருவோ தனிப்பெரும் தெய்வமும் தவமும் வான் பெருபொருளோ வாழ்வும் நற்றுணையும் மக்களும் மனைவியும் உறவும் நான் பெரு நண்போ யாவும் நீ என்றே நம்பினேன் நம்பினேன் கைவிடேல் எனையே. உன் பெரும் உயிரும் உணர்ச்சியும் அன்பும் ஊக்கமும் உண்மையும் என்னை தான் பெருதாயும் தந்தையும் குருவும் தனிப்பெரும் தெய்வமும் தவமும் வான் பெரு பொருளோ வாழ்வோ நற்றுணையோ மக்களும் மனைவியும் உறவும் நான் பெரு நண்போ நான் பெரு நண்போ யாவும் நீ என்றே நம்பினேன் கைவிடேல் எனையே. வாட்டமும் துயரும் அச்சமும் தவிர்த்தல் வடிவமும் வண்ணமும் உயிரும் தேட்டமும் நீயே கொண்டு நின் கருணை தேகமோ உருவோ மெய்ச்சிவமோ இட்டமோ எல்லாம் வல்ல நின் அருட்பேரின்பமும் அன்பும் மெய்ஞான நாட்டமும் கொடுத்து காப்பதும் கடன்கான். நம்பினேன் கைவிடேல், நம்பினேன் கைவிடேல் எனையே. வாட்டமும் துயரும் அச்சமும் தவிர்த்து என் வடிவமும் வண்ணமும் உயிரும் தேட்டமும் நீயே கொண்டு நின் கருணை தேகமும் உருவும் மெய்ச்சிவமும் ஈட்டமும் எல்லாம் வல்ல நின் அருட்பேரின்பமும் அன்பும் மெய்ஞான நாட்டமும் கொடுத்து காப்பதும் கடன் நான் நம்பினேன் கைவிடே எனையே. வம்பனேன் பிறர் போல் வையமும் வானும் மற்றவும் மதித்திலேனோ மதம் சார் உம்பனேர் அகங்காரம் தவிர்த்து எல்லா உலகமும் வாழ்க, எல்லா உலகமும் வாழ்க என்றிருந்தேன். செம்பொனே கருணை தெய்வமே, செம்பொனே கருணை தெய்வமே, எல்லாம் செய்யவல்ல சித்தனே சிவனே, எல்லாம் செய்யவல்ல சித்தனே சிவனே, நம்பனே ஞானநாதனே, நம்பனே ஞானநாதனே, உனையே நம்பினே கைவிடேல் எனையே. ஆயகால் இருந்தும் நடந்திட வலி இல்லாமையால் அழுங்குவார் என உன் மேயகால் இருந்தோ திருவருள் உறவோர் விருப்பிலாமையில் உன் மேயகாலிருந்தோ திருவருள் உறவோர் விருப்பிலாமையில் மிக மெலிந்தேன். திருவருள் உறவோர் விருப்பிலாமையில் மிக மெலிந்தே. தீய கான் விலங்கை தூய மானிடம் செய் சித்தனே. தீய கான் விலங்கை தூய மானிடம் செய் சித்தனே. சத்திய சபைக்கு நாயகா உயிர்க்கு நாயகா. சத்திய சபைக்கு நாயகா உயிர்க்கு நாயகா. உனையே நம்பினேன் கைவிடே எனையே. அற்றமும் மறைக்கும் அறிவிலாதோடி ஆடிய சிறுபருவத்தே குற்றமும் குணம் கொண்டு என்னை ஆட்கொண்ட குணப்பெரும் குன்றமே. என்னை ஆட்கொண்ட குணப்பெரும் குன்றமே. குருவே சற்றமும் விருப்பும் தீர்த்த மெய்த்தவர்தம் சிந்தையில் இனிக்கின்ற தேனே. சற்றமும் விருப்பும் தீர்த்த மெய்த்தவர் தம் சிந்தையில் இனிக்கின்ற தேவே. நற்றக உடைய நாதனே உனையே நம்பினேன் கைவிடேல் கைவிடேல் எனையே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ராமலிங்காய நம.